ஓரளவு வடிகட்ட முடியுமே தவிர அனைத்தையும் வடிகட்ட முடியாது. ஏன்னா வைரஸ் பார்ட்டிக்கிளுடைய சைஸ்லாம் ரொம்ப மைன்யூட். உங்கள் அந்த உள்ள அந்த முடிகள்லேயோ உள்ள செக்ரீஷன்ஸ்லேயோ சிக்காது. சிக்கினாலும் சில வைரஸ்கள்லாம் அந்த மூக்கில் உள்ள அந்த அந்த சுரப்பிகள் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஈரப்பசையில் ஒட்டிக்கிடும். அங்கேருந்தே அது உற்பத்தியை பெருக்கிடும். அதனால் ஒரு நல்ல ஃபில்டர் நமக்கு ஏர் ஃபில்டரை வந்து அருமையாக ரெண்டு பக்கமும் நாஸ்ட்ரைலில் இருக்குது. நல்ல ஹேர் நிறையா இருக்குது, அதில் செக்ரீஷன்ஸ் இருக்குது, நிறையா ஈரப்பதம் இருக்குது. அதனால் தூசி மற்ற வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த கிருமிகளெல்லாம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் ஒட்டிக்கிடும். ஆனால் ஒட்டுனாலுமே டேஞ்சர் ஆகக்கூடிய கிருமிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி கிருமிகள் வரும்போது நம்ம சளி பிடிக்க தான் செய்யும். அதனால் அது கூட மூக்கு கூட போகாத அளவில் நம்ம ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டோம்னா இன்ஃபெக்ஷன் வராது. தூசியிலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அதுக்குமே மாஸ்க்கு ரொம்ப பெட்டர். ஒரு சின்ன சிம்பிள் மாஸ்க், அந்த three layer mask, simple mask போடும். அந்த என் நைன்டி த்ரீ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சிம்பிளான மாஸ்க் மாஸ்க் போட்டிங்கனாலே போதும். அது அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் நமக்கு. நாஸ்ட்ரில் இல்லைன்னா அது வாட்டில் திறந்த வீட்டில் என்னவோ பூந்த மாதிரி எல்லா கிருமியும் உள்ளே போயிடும். நம்ம காட்டில் இருக்கும்போது டைரெக்டாக நம்ம வந்து காற்றுக்கு காற்றில் உள்ள தூசி கிருமிகளுக்கெல்லாம் டைரெக்டாக நம்ம பாதிக்கப்படக்கூடியது நுரையீரல். நேரம் யார் வேணாலும் உள்ளே போகலாம் வரலாம் அந்த மாதிரி. ஏன்னா காற்றில் கிருமி நிறையா இருக்கும்போது உள்ளே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு சின்ன ஃபில்ட்ரு, இன்னும் அடிஷ்னல் ஃபில்ட்ரு ஒன்று மாட்டினா தான் நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நம்ம வந்து அந்த தூசியிலிருந்து நம்ம நாசின்னு வந்து நம்மளை பாதுகாக்க முடியும். அவ்வளோதான்.